திரை பிரபலங்கள்லாம் திருமணமாகி விவாகரத்து ஆனாலும் பட விழாக்கள்லயும் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவும் அப்பப்போ பொது இடங்களை சந்திக்கிற நிகழ்வுகள் அதிகமாவே நடக்கும். இதனால குடும்ப வாழ்க்கையில உள்ள கருத்து வேறுபாடை மறந்து ஒரு சிலர் நண்பர்களா ஆகிடுறாங்க. அந்த வகையில dance master sandy அவரோட முதல் மனைவி kajal கிட்ட இருந்து விவாகரத்து பெற்ற நிலையிலையும் இப்போ தங்களோட மகளை வாழ்த்துறதுக்காக வீட்டுக்கு அழைச்சு பெருமைப்படுத்தியிருக்காரு. பிரபல தனியார் தொலைக்காட்சி மூலமா ஆங்கரா எல்லாராலையும் அறியப்பட்டவங்க தான் kajal. சின்ன திரையில இவருக்கு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருந்தனால சீரியல்ஸ் அப்புறம் படங்கள்ல கூட காமெடி சீன்ஸ்ல நடிச்சிருந்தாங்க. மேலும் ஒரு சில நடன நிகழ்ச்சியிலையும் கூட கலந்துகிட்டு சில விமர்சனங்களையும் சந்திச்சாங்க. இவங்க பிரபல டான்ஸ் மாஸ்டர் சாண்டிய காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளயும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டனால ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரிஞ்சுட்டாங்க. காஜலை பிரிஞ்சதும் Sandy தன்னோட தீவிர ரசிகை சில்வியாங்கிறவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. Sandy திருமணத்தை பார்க்க முடியாம kajal அதிரடியா பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. மேலும் பிக் பாஸ் முதல் சீசன்ல பெருசா ரசிகர்கள் மத்தியில எந்த எதிர்மறையான விமர்சனங்களையும் சந்திக்காம வெளியேறிய ஒரு சிலர்ல இவரும் ஒருத்தர். இந்த நிலையில இப்போ kajal தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பிக் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதுல சாண்டியோட ரெண்டாவது மனைவியும் காஜலும் குழந்தைய கையில வச்சுட்டு இருக்காங்க. இது பத்தி அவங்க என்ன பதிவிட்டிருக்காங்கன்னா, சாண்டியும் சில்வியாவும் தங்களோட மகளை பார்க்க தனக்கு அழைப்பு விடுத்தனால அந்த அழைப்பை ஏத்து போய் சந்திச்சதா தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைக்கு தன்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க kajal. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காஜலோட கேரக்டர் பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.